புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. ஹஜ் புனித பயணம் மேற்கொள்பவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் பதிவு செய்ய வேண்டும் என தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கத்தின் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இந்த செய்தியாளர் சந்திப்பில் மௌலானா சம்சுதீன் காசிம் பேசுகையில், ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவிலிருந்து சுமார் ஒரு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் ஹாஜிகள் ஹஜ் புனித பயணத்தை நிறைவேற்ற சவுதி அரேபியா சென்று வருகின்றனர். அவர்களில் சுமார் ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் பேர் ஹஜ் கமிட்டி மூலமாகவும் ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் மத்திய அரசின் அங்கீகாரம் பெற்ற தனியார் ஹஜ் நிறுவனம் மூலமாகவும் சென்று வருகின்றனர். குறிப்பாக தனியார் ஹஜ் நிறுவனம் மூலம் பயணம் செய்யும் ஹஜ் பயனாளர்கள் மே ஜூன் மாதங்களில் சுமார் பத்து நாட்களுக்கு முன் வரை தங்களுடைய பயணத்தை பதிவு செய்து தங்கள் புனித பயணத்தை தொடங்குவார்கள். ஆனால் இதுவரை இல்லாத அளவிற்கு வரலாற்றில் முதல் முறையாக இவ்வாண்டு மத்திய அரசு ஹஜ் காலத்தில் சுமார் ஐந்து மாதங்களுக்கு முன்பாகவே, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் தங்களுடைய ஹஜ் பயண பதிவை முடித்து கொள்ள வேண்டும் என்றும், அதன் பிறகு பதிவு செய்பவர்கள் ஹஜ் பயணம் மேற்கொள்ள இயலாது என்றும் கூறியுள்ளது. ஹஜ் புனித பயணம் மேற்கொள்பவர்களுக்கு இந்த செய்தி தெரியாததால் இதுவரை ஹஜ் பயணத்தை பதிவு செய்வதில் கவனக்குறைவாக இருந்து வந்துள்ளனர். சவுதி அரேபியா மற்றும் இந்திய அரசு அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஹஜ் பயண ஏற்பாட்டாளர்கள், தனியார் ஹஜ் சர்வீஸ் நிறுவனங்கள் பெயர் பட்டியல் இந்திய அரசின் சிறுபான்மை நலத்துறை அமைச்சகம் மற்றும் இந்திய ஹஜ் கமிட்டி ஆகியவற்றின் வலைதள பக்கங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. முறைகேடுகளையும் போலிகளையும் தவிர்ப்பதற்காக அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ் நிறுவனங்களிடம் மட்டுமே ஹஜ் புனித பயணம் மேற்கொள்பவர்கள் பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. முன்னதாக தமிழக அரசு இஸ்லாமியர்களுக்கு சென்னை நங்கநல்லூரில் ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டுவதற்கு தமிழக முதலமைச்சருக்கு மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கட்டடம் கட்டி முடி முடிக்கப்பட்ட பிறகு அதனை முறையாக நிர்வாகிகளுக்கு பொறுப்பை இந்திய அரசின் அங்கீகரிக்கப்பட்ட எங்களது தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கத்திடம் ஒப்படைக்குமாறு தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கத்தினர் கேட்டுக்கொள்கிறோம் என்றார். நன்றி.
விட வேண்டும். ஜனவரி பதினைந்திற்கு அப்புறம் பதிவு செய்பவர்கள் ஹஜ் செய்ய முடியாது, அவர்கள் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒரு அதிரடி உத்தரவை வரலாற்றில் முதல் முறையாக, இதுவரை இல்லாத ஒரு நடைமுறையாக முதன் முதலாக மத்திய அரசு அறிவிக்கிறார்கள்.
ஆனால் இதை பற்றி பொதுமக்களுக்கு இந்த விஷயம் தெரியாததினால் பொதுமக்கள் கவனக்குறைவாக இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் பொதுமக்களிடத்தில் கேட்டுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான அழுத்தமான செய்தி என்னவென்றால், வரக்கூடிய ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் தயவு செய்து தங்களுடைய விண்ணப்பங்களை பதிவு செய்து முடித்துவிட வேண்டும். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினைந்துக்கு பிறகு வரும் எந்த விண்ணப்பமும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதனால் தயவு செய்து இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய யாத்ரீகர்கள் ஏமாற்றத்தை தவிர்க்க, அவர்கள் ஏமாந்து விடாமல் கவனமாக இருந்து ஜனவரி பதினைந்துக்குள் தங்களுடைய ஹஜ் பதிவை முடித்துவிட வேண்டும் என்பது எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் வைக்கக்கூடிய விழிப்புணர்வு கோரிக்கையாகும். இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் மே மாசம் ஜூன் மாசம் புறப்படுவோம். புறப்படுறது பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட வந்து புக் பண்ணுவாங்க. கடைசி நேரத்தை புக் பண்ணுவாங்க. நாங்கள் புக் பண்ணுவோம், அப்ளிகேஷன் கொடுப்போம், விண்ணப்பம் வாங்குவோம், நாங்கள் அழைச்சிட்டு போயிடுவோம்.
அந்த
இந்த ஆண்டு தான் வரலாற்றிலேயே முதல் முறையாக ஜனவரி பதினஞ்சுன்னு நியமிச்சிருக்கிறாங்க. போன வருஷம்
ஒரு நிமிஷம். அந்த பழைய நடைமுறை இருக்கு இல்லையா, பழைய நடைமுறையில் வந்துட்டு ஹஜ்ஜுக்கு புறப்படுகிற கடைசி தேதி அனௌன்ஸ் பண்ணுவாங்க சவுதி கவர்மெண்ட்டு. அதுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நாங்கள் வந்து புக்கிங் செய்யலாம். இப்போது சவுதி அரசாங்கமே இந்த கட்டளையை போட்டிருக்காங்க. பல லட்சம் ஆட்கள் வர்றனால ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. இனி வருங்காலங்கள்லையும் இந்த டைம் ஃப்ரேம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா போன வருஷத்துடைய அனுபவம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். இந்தியாவிலிருந்து ப்ரைவேட்டில் போகிறவங்களுடைய நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோட்டா வந்து கம்மி பண்ணிட்டாங்க. காரணம் என்னென்னா, போன வருஷம் இந்த டைம் ஃப்ரேம் வந்து சவுதி கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணது சில நாடுகள் வந்து ஃபாலோ பண்ணலை. அதனால் பதிமூணு நாடுகளுக்கு வந்து கோட்டா குறைச்சிட்டனால இந்தியாவிலிருந்து கடந்த வருடம் ப்ரைவேட் மூலம் பத்தாயிரம் பேர் மட்டும் தான் போக முடிஞ்சுது. அதே தவறு இந்த வருஷம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்முடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அல்ஹம்துலில்லாஹ் சீக்கிரமாகவே இதை முடிச்சிருங்க, அப்போ வந்து இந்த பிரச்சனை இருக்காது. சவுதி எங்களுக்கு கொடுத்துருக்க டெட்லைன் வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதிக்குள்ளே நாங்கள் எல்லா அக்ரிமெண்ட்டும் எல்லாமே சைன் பண்ணிடுறோம், கான்ட்ராக்டெல்லாம் முடிச்சிடறோம்னு சொல்லியிருக்காங்க. சவுதி கவர்மெண்ட்டு சொன்ன டேட்லேருந்து பதினஞ்சு நாள் முன்னாடியே புக்கிங் க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்லியிருக்காரு. அமைச்சர் வந்து கிரண் ரிஜிஜு வந்து எக்ஸ் பதிவில் கூட அதை பதிவு போட்டிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து பதிவு போட்டுட்டு ஹாஜிகள் எல்லாரும் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு செய்யக்கூடியவர்கள் எல்லாரும் முன்கூட்டியே செஞ்சிடுங்கன்னு சொல்லி அமைச்சர் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ்லேருந்து நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் காப்பி இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
அப்புறம் இன்னொரு முக்கிய